நிறைய குழந்தைங்களுக்கு கீரைனாவே பிடிக்காதுங்க. இந்த மாதிரி சிறுகீரையில் தொக்கு செஞ்சு கொடுங்க, ஒரு கைப்பிடி அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சிறுகீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் ஒரு சின்ன தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்து இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் கடுகுளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கினா சிறுகீரை தொக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.